வணக்கம் நண்பர்களே. பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தமது நடை உடை பாவனையில் அதிக கவனம் செலுத்தி வந்தார். இதன் காரணமாகவே தனக்கென ஒரு தனி பாணியை வகுத்து ரசிகர்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்து மாபெரும் வெற்றி கண்டார் நமது புரட்சி நடிகர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். அந்த வகையில் இன்றைய பதிவில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அழகாக ஓடி வரும் காட்சிகளை உங்கள் முன் பதிவு செய்ய நான் ஆசைப்படுகின்றேன். பணம் படைத்தவன் திரைப்படத்தில் மக்கள் திலகம் அழகாக ஓடி வந்து பெற்றோரிடம் ஆசி பெறும் காட்சி. நம் நாடு திரைப்படத்தில் பாடல் காட்சியில் பாசத்துடன் ஓடி வரும் மக்கள் திலகம். நன்றி, வணக்கம்.